Hi, welcome to Like Share Trading Academy YouTube channel. நான் Vijayendhra. நம்ம போன வாரம் சொன்ன ப்ரெடிக்ஷன் பிரகாரம் மார்க்கெட் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. மார்க்கெட்டோட ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, போன வாரம் நிஃப்டி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் அப் சைடு மூவ் ஆயிருந்தாங்க. ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும்தான் ஒரு இரநூறு பாயிண்ட் டவுன் சைடு போயிட்டு அதுக்கப்புறம் one seventy points up side move ஆகி கடைசியாக இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணில் ஸ்டே ஆச்சு. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் பேங்க் நிஃப்டியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து லாஸ்ட் வீக்கு பொறுத்தளவு ஆவரேஜ் தான். ஆரம்பத்தில் அப் சைடு போயிருந்த பேங்க் நிஃப்டி அதுக்கப்புறம் ஐநூற்றி ஐம்பது பாயிண்ட் டவுன் சைடு வந்துட்டு அதுக்கப்புறம் four forty points up side மேலே போயிட்டு ஐம்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து ஸ்டே ஆச்சு. லாஸ்ட் வீக் மார்க்கெட்டில் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ண செக்டார்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா I T, F M C G, auto, metal, media இது மாதிரிலாம் நம்ம சொல்லலாம். மெட்டல் மீடியாவை பொறுத்தளவு வந்து லாஸ்ட் வீக்கில் ஃப்ரைடே அன்றைக்கி மட்டும் ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸோ இதனால தான் மார்க்கெட் பாசிட்டிவாக இருந்தது. இதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டியோடைய ஸ்லாப் புதுசாக அறிவிச்சதுனால அதனுடைய இம்பேக்டும் இருந்தது. அதை தாண்டி நெகட்டிவ் நியூஸாக மார்க்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா last week F P I foreign portfolio investors வந்து நிறைய செல் பண்ணாங்க. பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி வரைக்கும் செல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா டாலரோட மதிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆனது, அப்புறம் டேரிஃப் வந்து அப்படியே கண்டினியூ ஆனது. குவார்டர்லி ரிசல்ட் சில கம்பெனிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதில் வந்து பேட் பெர்ஃபார்மன்ஸ் காட்டியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் எஃபிஐ வெளியே போகிறதுக்கான காரணமாக நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் வாட்ச் பண்ணக்கூடிய செக்டார்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் அண்டு கன்சியூமர் சர்வீஸ் இது சார்ந்த ஸ்டாக்கில் நீங்கள் வந்து இன்னைக்கு இன்ட்ராடேக்கான வாட்சபிள் ஸ்டாக்ஸாக பார்க்கலாம். லாஸ்ட் வீக் ஃப்ரைடே நம்ம இன்ட்ராடே வாட்ச் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு சில ஸ்டாக்ஸ் சொன்னோம். அது எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதே ஸ்டாக்ஸை இன்னைக்கான வாட்சபிள் ஸ்டாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். அதை தாண்டி டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் அப்படின்னா மோஸ்ட் சிப் இரநூத்தி இருபத்தி ஆறில் பை பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். இரநூத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் இரநூத்தி இருபத்தி ரெண்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சிர்மா எஸ்ஜிஎஸ் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு ஸ்டாக், இதில் வந்து எட்நூற்றி முப்பதுக்கு நீங்கள் பை பண்ணுறதுக்கான சான்சஸ் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். டார்கெட் எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஸ்டாப் லாஸ் எட்நூற்றி ஆறில் வச்சுக்கலாம். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது, இது எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்களுடைய நாலேஜில் அனலைஸ் பண்ணி அதில் சரியான சான்சஸ் கிடைச்சா நீங்கள் அதில் ட்ரேட் பண்ணி அதிக லாபம் சம்பாதிக்க வாழ்த்துக்கள். All the best.